விதி மேலே பாரத்தை போட்டுட்டு எல்லாமே விதி அப்படின்னு நொந்து உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் கிடையாது விருச்சக ராசிக்காரர்கள். எல்லாத்து மேலேயும் விதி மேலே பாரத்தை போட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த விருச்சகத்துடைய பெரிய பலம், நீங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும்னா நான் ஒரே ஒரு பிளான் சொல்கிறேன், அதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. உங்களை நீங்கள் தோற்று போகிறீங்களா ஒரு இடத்துல, இல்லை தோற்கடிக்கப்படுகிறீங்களா, இந்த நேரத்தில் உங்களை கடவுள் காப்பாற்றுவாரா, இப்படி பல சிந்தனைகள் வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் செஞ்சால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தோல்வியும் வெற்றியாக மலரும். என்ன செய்யணும் தெரியுமா? எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் நேரம் விடுங்க, ஸ்பேஸ் விடுங்க. ஹேண்ட் ரைட்டிங் எழுதுகிறோம், ஒரு லெட்டர் எழுதுகிறோம், அது காதல் கடிதமாக இருக்கட்டும், கவர்னருக்கு எழுதுகிற கடிதமாக இருக்கட்டும், என்ன பண்ணுறோம்? இடம் விட்டு அழகாக எழுதினால் படிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், படிக்கிறதும் பிடிக்கும். நீங்கள் என்ன நினச்சி எழுதுனீங்களோ அதை ஈஸியாக அவங்க ஏற்றுப்பாங்க. ரொம்ப கிறுக்கி கிறுக்கி சேர்த்து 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 எழுத்து நல்லா இல்லாமல் ஸ்பேஸே விடாமல் எழுதியிருந்தா புரியுதா? படிக்கிறவன் விரும்பி படிக்க மாட்டான். அப்போ உங்களுடைய கோரிக்கை போய் சேராது. சில பேர் இந்த குணுக்கி குணுக்கி எழுதுவாங்க, நுணுக்கி நுணுக்கி. அப்போ என்ன ஆகும்? படிக்கிறவனுக்கு பிடிக்காது. அப்போ விருச்சக ராசியுடைய பெரிய பலம் என்னன்னா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய சிரமம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு சின்ன இடைவேளை, ஒரு ஸ்பேஸ் விடுங்க. ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க உங்களை கோபப்படுத்திட்டாங்களா, ஆத்திரப்படுத்திட்டாங்களா, ஆவேசப்படுத்திட்டாங்களா, அழுக வருதா, அவ்வளோ சீக்கிரம் விருச்சகத்துக்கு அழுக வராது. ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு அழுக வரும். வி விதும்புறதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா விசும்புறதுன்னு சொல்லுவாங்க. இந்த விசும்புற அழுகு கண்டிப்பாக விருச்சகத்துக்கு வரும். அது வெளிக்காட்ட தெரியாது, கண்ணிலேருந்து கண்ணீர் வராது. அதனால தான் நிறைய விருச்சக ராசிக்காரவங்களை கல் நெஞ்சக்காரர்கள்னு ஒரு முத்திரை குத்துவாங்க எல்லாரும். உண்மையிலே விருச்சக ராசி கல் நெஞ்சக்காரர்கள் கிடையாது. அவங்களுக்கு மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கி கொண்டிருப்பவர்கள். நிறைய அவமானங்களை எல்லாம் அவங்க ஈஸியாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. துரோகங்களை தூக்கி எறிய அவங்களுக்கு தெரியாது. விருச்சக ராசிக்காரர்கள் அதிகமாக துரோகத்தை சந்தித்தவர்கள். அந்த துரோகத்தினால் அவங்க தோற்கடிக்கப்படுவாங்க.
அந்த இடத்துல தான் தோல்வியை அவங்க பார்ப்பாங்க. அவங்க வேற எதுலையும் தோக்க மாட்டாங்க. அவங்க தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் துரோகத்தை சந்திக்கும் போது அவங்களால எதிர்கொள்ள முடியாது. அதுவும் நண்பர்களாலும் உறவுகளாலும் நிறைய துரோகத்தை சந்திப்பாங்க. சில பேர் ஊரை விட்டு ஊரை விட்டு ஊர் போயிடுவான், வெளிநாடு போயிடுவான், அந்த குடும்பமே எனக்கு வேணாண்டா அப்படின்னு. சில பேர் குடும்பத்திலே முழிக்க மாட்டான், கண் முழிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு போயிடுவான். நிறைய துரோகத்தை விருச்சிக ராசி சந்திக்கும். அது அவங்களால தாங்கவே முடியாது. அது லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஆண்களும் அழுகுவார்கள், விசும்புவார்கள், பெண்களும் விசும்புவார்கள். பெண் பெண்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க அழவே மாட்டாங்க, வெளியில் தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட ஃபேமிலியை பற்றி பேசுனா, அவங்க அவங்க அடைஞ்ச துரோகத்தை பற்றி பேசுனா முடிஞ்சு போச்சு. ரெண்டு டிஷ்யூ பேப்பர் தேவைப்படும், மூணு கர்ச்சிஃப் தேவைப்படும். அவங்க நார்மல் ஆகிறதுக்கு மூணு நிமிஷமாவது ஆகும். அப்போ விருச்சகத்துடைய பலம் என்னன்னா தைரியம். அந்த தைரியத்தில் தான் அந்த விருச்சக ராசியை நோகடிக்கக்கூடியவர்கள் கை வைப்பாங்க. எப்படி வந்து கை என்ன செஞ்சால் அந்த விருச்சகத்தை ஆட்டி வைக்கலாம்? அவ்வளோ சீக்கிரம் விருச்சக ராசி ஆடாது. அப்போ அவங்க தோற்க மாட்டார்கள், தோற்கடிக்கப்படுவார்கள். தோற்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெற்றி மீது பெரிய அக்கறையே கிடையாது விருச்சகத்துக்கு. இன்னும் தெளிவாக சொல்கிறேன், சில ராசி வெற்றியின் மீது அக்கறை இருக்கும், அதனால தோற்க முடியாது. இவங்களுக்கு வெற்றியின் மீதே அக்கறை இருக்காது. விருச்சக ராசிக்காரர்கள் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று தெரிஞ்சிருவாங்க. என்ன செய்வீங்க? ஒரு கோல், ஒரு இலக்கு, அவ்வளோதான், அது அடைவும். இந்த இடத்த நான் அடைஞ்சிருவேன். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த காலம் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகும். ஒருத்தர்கிட்ட கேட்டோம், கார் வச்சுருக்கீங்களா ஐயா? இல்லைங்க, கார் இல்லைங்க. வீடு வச்சுருக்கீங்களா? வீடு இல்லைங்க. ஆசை இருக்கா? ஆசை இருக்குங்க, அவ்வளோதான். அஞ்சு வருஷம் கழிச்சு அவரை போய் பார்க்குறோம், காரு இருக்குது, வீடு இருக்குது. காரணம், அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லை, ஆசை இருக்குன்னு, அது ஒன்று போதும், அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு பேராசை வராது. மேக்சிமம் இந்த ஃபேமிலி டச்சிலேயே இருப்பாங்க, ஆனால் ஃபேமிலியில் இருக்க மாட்டாங்க. ரொம்ப வித்தியாசமானது விருச்சக ராசி. ஒரு பையன் அப்பா அம்மாவெல்லாம் விட்டு வெளிநாடு போயிடுவான். வெளிநாட்டிலேருந்து அப்பா அம்மா தான் நினச்சிக்கிட்டு இருப்பான், அக்கா தங்கச்சி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஒரு ஃபோன் வந்துடாதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். நமக்கு யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் வெளியில் சொல்கிறது மட்டும் அதெல்லாம் யாரும் பார்க்குறதே கிடையாது அப்படின்னு.
இதுதான் விருச்சிக ராசி. அன்புக்கு ரொம்ப ஏங்கக்கூடியவர்கள், அனுசரணைக்கு ரொம்ப ஏங்கக்கூடியவர்கள், அழகுக்கு ஏங்கக்கூடியவர்கள். ஆனால் போலியான நட்போ, போலியான அன்போ, போலியான மனிதர்களோ, போலியான வார்த்தைகளை நம்பவே மாட்டாங்க. இன்னும் நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரவங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக அந்த jodhidam த்தை நம்ப மாட்டாங்க. வாக்கு நம்புவாங்க, jodhidam வேற, வாக்கை நம்புவாங்க. கடவுள் வாக்கு, அவர் சொன்னாருங்க பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த சித்தர்களுடைய வழிகாட்டி இவங்க விருச்சக ராசிக்காரர்கள்லாம். ஏதாவது ஒரு சித்த புருஷர்கள் அவர்களுக்குள்ளே இருப்பாங்க. இவங்களே ஒரு சித்தர், இவங்களே ஒரு ஞானி. நிறைய விஷயத்தை தெரிந்து கொண்டே வருவார்கள், கற்றுக்கிட்டே வருவாங்க. எல்லா விஷயத்திலையும் கஷ்டப்படுவாங்க, எல்லா விஷயத்திலையும். அதனால தான் நான் சொன்னேன், தோல்வி இந்த வெற்றியை நினைக்கிறதுனால நாங்கள் கஷ்டப்படுறதை விட வெற்றியவே நினைக்கிறது இல்லை சார். அடிப்படையிலிருந்து முன்னேறுவார்கள். இதுதான் விருச்சக ராசி. அடிப்படையிலிருந்து எல்லா ரோலும் பார்த்துருப்பாங்க. ஒரு மனிதன் எந்த கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடாதோ எல்லா கதாபாத்திரத்தையும் நடிச்சிருப்பாங்க. நம்ம நடிப்புனா நீங்கள் உடனே ஃப்ரேமில் போயிட்டு நம்ம திரைப்படத்தில் நடிக்கிறதுன்னு இல்லை, தினசரி வாழ்க்கையில் நடிக்கிறதே ஒரு நடிப்பு தானே. எல்லா கதாபாத்திரத்தையும் பார்த்துருக்கோம். டீ குடிக்கிறதுக்கும், காசு இல்லாமல் இருக்கிறதுக்கும், சப்பல் இல்லாமல் நடந்து போகிறதுக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் viruchigam வரும். அப்படிப்பட்ட அந்த விருச்சக ராசிக்காரர்கள் தோற்கடிக்கப்படுவது எங்கன்னா விதியினால் தோற்கடிக்கப்படுவார்கள். இது மனுஷங்க கூட பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விதி, இந்த விதி எப்படி பண்ணும்? நம்பிக்கை துரோகிகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆசை வார்த்தை காட்டி காட்டி விருச்சகத்தை அடிச்சு அடிச்சு காலி பண்ணுவாங்க எல்லாரும். அந்த இடம்தான் தோற்கடிக்கப்படுவது. அது முக்கியமாக சொல்கிறேன். ஃபினான்ஷியல் சம்பந்தமாக யாராவது விருச்சக ராசி ஆசை காட்டினாங்கன்னா அந்த பக்கம் போயிடாதீங்க. உன்னை குபேரன் ஆக்குறேன், உன்னை கோடீஸ்வரன் ஆக்குறேன், உன்னை வந்து இந்த இந்த இதில் பணம் போடு, அதில் பணம் போடு, நீ பெரிய லெவலுக்கு வரப்போகிற அப்படின்னு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டுருவாங்க. ஏன்னா அவன் மேலே வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவன் வாஷ் அவுட் பண்ணுவான். வெளியிலேயே சொல்ல முடியாது, இருக்கிறதும் போயிடும். அங்கே இல்லாத இடத்துல போய் தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலை இந்த விருச்சிகத்துக்கு ஏற்படும். அந்த அவமானங்கள் தான் அவங்க மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடும். அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் ஆண்களே பிடிக்காது, சில ஆண்களுக்கு பெண்களே பிடிக்காது. ஆமாம், சில பேரெல்லாம் பேசினாலே பிடிக்காது, சும்மா இருங்க சார் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ துரோகங்கள், வெறுப்புகள், நம்பிக்கை துரோகங்களை அதிகமாக இந்த விருச்சக ராசி கண் சந்திக்கக்கூடியவர்கள். இந்த தோற்கடிக்கப்படுகிறதுங்கிறது எவனால் தோற்கடிக்கப்படுகிறோன்னு தெரியாமே நடக்கும்.
கேட்டால் அவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவான், நான் எல்லாமே உனக்கு ஹெல்ப் பண்ண தான் பார்த்தேன், ஆனால் இந்த நேரம் இப்போ ஷேர் மார்க்கெட் சரிஞ்சிடுச்சு அப்படின்வான். ம் இவன் பணம் பத்து ரூபா போயிருக்காது, நம்ம பணம் போயிருக்கோம் எல்லாமே. இவன் தெரிஞ்சே நம்மள்கிட்ட மைண்ட் வாஷ் பண்ணியிருப்பான், மைண்டை நல்லா வாஷ் பண்ணியிருப்பான், நமக்கு தெரியாது, எப்படி ஏமாந்தோம்னே தெரியாது. எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் அது வேஸ்ட்டாக போகும், அது யூஸ் இல்லாமல் போகும், ரொம்ப வருத்தமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கார அந்த பொருளையும் இவங்க விருப்பப்பட்டு வாங்க மாட்டாங்க, இன்னொருத்தவங்க விருப்பத்துக்காக வாங்குவாங்க. அதுவும் இன்னொருத்தவங்க நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணி விற்றுட்டு போயிடுவான். இப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படி தான் தோற்கடிக்கப்படுவார்கள். அவங்கள்ட்ட இருக்கிற பெரிய பலம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தெரிஞ்சுங்க, கடவுள் உங்களை காப்பாற்றுவார்னு நான் ஏன் ஒரு கேரண்டியாக சொல்கிறேன்னா, உங்களுடைய பெரிய பலம் நீங்கள் எதுக்கும் ஆசைப்படாதவர்கள். அதனால் உங்களுடைய தகுதி உயரும். உங்களை எந்த லெவலுக்கு உயர்த்தணும்னு ஆண்டவன் நினைக்கிறானோ அந்த அளவுக்கு உயர்த்துவான். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும், எதை வேணாலும் நினைங்க, அந்த இடத்த நீங்கள் அடைஞ்சிருவீங்க. ஒரு பெரிய நடிகரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களா? சந்திக்கலாம். பெரிய அரசியல்வாதி சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களா? சந்திக்கலாம். அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ஆகலாம். ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கில் வந்து பெரிய அளவில் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ஆகலாம். உங்கள் லெவலை உயர்த்தி காட்டக்கூடியது உங்களுடைய ராசி. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன நினைச்சா போதும், அவ்வளோதான். யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னால் உங்களை முதுகில் குத்துறவங்க அதிகம், ஏமாத்துபவர்கள் அதிகம், எல்லாத்துலேயும் ஏமாத்துவான். ஒரு பஸ்ஸில் நீங்கள் ஏதாவது விழா காலத்தில் கூட ஒரு பஸ்ஸுலேயோ ஃப்ளைட்லேயோ நீங்கள் டிக்கெட்டு போட்டு ஒருத்தன் சொல்லுவான், உங்களுக்கு சூப்பர் டிக்கெட் ஒன்று போட்டிருக்காங்க, நீங்கள் அதில் போங்க, அந்த கார் நல்லாயிருக்கும், பஸ்ஸு நல்லாயிருக்குன்னுவான். பாட்டு வேஸ்ட்டாக இருக்கும், அந்த ட்ராவல் வீணாக போயிருக்கும், அதை நம்பி போயிருப்போம். அதே நாம் சாதாரணமாக போவோம், ஒரு பஸ்ஸு கிடைக்கும், அதில் போனால் நமக்கு சுக சுகமாக இருக்கும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். இப்படி தான் விருச்சிக ராசியோடைய வாழ்க்கை. இன்னைக்கு இருக்கேன், நாளைக்கு அதையே சூஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். அந்த நேரத்தில் எவனாவது மைண்ட் வாஷ் பண்ணுவான், அதை நம்ம ஏற்றுக்கவே கூடாது. நீங்கள் முடிவெடுங்க, உங்கள் முடிவு கரெக்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், விருச்சக ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் உங்களுடைய முடிவுக்கு நீங்கள் வந்துருங்க. அந்த இடத்துல முருகன் உங்களை அழைச்சிட்டு போவான், சுப்பிரமணிய சுவாமி அழைச்சிட்டு போவார். முருகபெருமான் உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பார். உங்களுக்கு இருக்கிற சில கோபங்கள் சில பேரை இழக்க வைக்கும். அது நல்ல கோபம்தான், கெட்ட கோபம் இல்லை.
வேண்டாதவர்களை வெறுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. வேண்டாதவர்களை வெறுக்கிறது தப்பு இல்லையே. சும்மா எல்லாரையும் தலையில் சுமந்துக்கிட்டே இருந்து என்னத்தை பண்ணணும்? யாரும் நமக்கு உதவி பண்ண வரமாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிங்க. முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இந்த கடவுள் கண்டிப்பாக, முருகக் கடவுள் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். உங்க நீங்கள் தோற்கடிக்கப்படவே இல்லை. உங்களை சூழ்ச்சியால் தோற்கடித்தார்கள். உங்களெல்லாம் தோற்கடிக்க முடியாது. நம்பிக்கை துரோகத்தால் தோற்கடித்தார்கள். அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணவர்களை திரும்பி பார்க்காதீங்க. அவ்வளோதான். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.